கம்பர் ஒரு தமிழ் புலவர். இராமாயணத்தை எழுதினார் பாடல் வடிவத்தில். அதுதான் கம்பராமாயணம். வால்மீகி இராமாயணத்திற்கும் கம்ப ராமாயணத்திற்கும் மற்றும் பல இராமாயணங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒன்றுக்கொன்று வேறுபட்டதாகவே இருக்கும். அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது கம்பர் எங்கே பிறந்தார் என்றால், மயிலாடுதுறைக்கு அருகாமையிலே தேரிழந்தூர் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் சென்றால் அந்த ஊர் இருக்கும். நான் அங்கே சென்று வந்தேன். ஒரு சிவன் கோயில், ஒரு பெருமாள் கோயில் இருக்கிறது. ஆனால் அப்பொழுது அவருக்கென்று எந்த உருவச்சிலையும் வைக்கவில்லை. எனக்கு அது தெரியவில்லை. ஆனால் அதை பார்த்துவிட்டு வந்தேன். கம்பரை பற்றி சொற்பொழிவுகள், பட்டிமன்றங்கள் பல இடங்களில் நடக்கிறது. கம்பர் அரங்கம் என்று அந்த வில்லிவாக்கம் அருகாமையில்தான் இருக்கிறது. அங்கே அடிக்கடி பட்டிமன்றம் நடக்கும். அதில் கம்பனை வைத்து ராமன் உயர்ந்தவனா அல்லது ராவணன் உயர்ந்தவனா, சீதை உயர்ந்தவளா அல்லது சூர்பனகை உயர்ந்தவளா, லக்ஷ்மணன் உயர்ந்தவனா, விபீடணன் உயர்ந்தவனா என்றெல்லாம் அவர்கள் பட்டிமன்றம் நடத்துவார்கள். ஒரு நடுவர் ஒருத்தர் இருப்பார். அவர் இரண்டை பற்றியும் சொல்லிவிட்டு தீர்ப்பு வழங்க மாட்டார். ரெண்டு பட்டும் அவர் பட்டும் படாமலும் சொல்லுவார். சிலர் ஒருவருக்கு சாதகமாகவும் சொல்வார். அது ஒரு குழுவாக, ஆண் பெண் கலந்து குழுவாக இருக்கும். 5 பேர், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் பேச சொல்வார்கள். அப்படி பல பட்டிமன்றங்கள் நடந்துள்ளது. அதையெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். இது எதற்காக இந்த கம்பன் கழகத்தை பற்றி சொல்கிறேன் என்றால், இந்த இராமாயணம் ஒரு இதிகாசத்தில் ஒன்று, புராணத்தில் இருக்கிறது, பல புராணங்கள் இருக்கிறது. உண்மையிலே ராமன் வாழ்ந்தானா, லட்சுமணன் வாழ்ந்தானா, ராவணன் வாழ்ந்தானா என்றால் அது மக்கள் அப்படி நம்புகிறார்கள். உண்மையில் அப்படி ராமன் வாழவில்லை. ஆனால் அந்த பெயர்கள் எல்லாம் இந்தியாவில் இருக்கிறது, இலங்கையில் இருக்கிறது. கம்பர் பிறந்த இடம் இங்கிருந்தாலும் வால்மீகியை தெரிந்து கொண்டு அவர் ராமாயணத்தை கம்ப ராமாயணம் என்று அவர் எழுதினார். அதில் விவாதங்கள் நடக்கும். ஆனால் சு. வெங்கடேசன் சொல்வார், மற்ற ராமாயணத்தில் வராத ஒன்றை கம்பன் எழுதினான். எது என்றால், அந்த பாலத்தை, ராமேஸ்வரத்திலே இருக்கக்கூடிய பாலத்தை அவன் கட்டும் பொழுது, கட்டவே இல்லை, அப்படி பாலமே கிடையாது. கட்டும் பொழுது அணில் வந்து அந்த கடலில் குளித்து மணலை உடலை எப்படி உருட்டி கொண்டு எடுத்துக்கொண்டு அந்த பாலம் கட்டுற இடத்தில் அந்த மணலை உதிர்த்தார். அப்படித்தான் அந்த பாலம் கட்டப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இப்படித்தான் கம்பன் விட்ட கதை என்பார். ராமாயணமே ஒரு கதை என்னும் பொழுது இந்த கம்பன் விட்ட கதை அந்த அணில் கதை என்று ஏற்கனவே நான் இப்படி ஒன்று பதிவு பட்டிருக்கிறேன். ஆனால் இதையெல்லாம் ஒரு விவாதம்தான், சர்ச்சை கிடையாது. விவாதம் செய்வார்கள். பட்டிமன்றம் என்றாலே ஒருத்தர் உயர்ந்தவர் என்பார், இன்னொருத்தர் உயர்ந்தவர் இல்லை என்பார்கள். அது சுவாரஸ்யமாக இருக்கும். அதை காது கொடுத்து கேட்கும் பொழுது அவர்கள் ஒரு பல தரவுகளை வைத்து, பாடல்களை வைத்து, கம்பன் இப்படி எழுதியிருக்கிறான், வால்மீகியில் இப்படி எழுதியிருக்கிறான், இப்படி ஒவ்வொருத்தரும் அவருடைய பாடலை உதாரணமாக சொல்லி அவர்கள் பேசுவார்கள். நன்றாக இருக்கும். இப்பொழுதும் பல இடங்களில், அதாவது பொங்கல் அன்று அல்லது மாட்டுப் பொங்கல் அன்று, இது போல முக்கியமான நாட்களில் இது போல நடக்கும். அதுபோல நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் எதை நான் சொல்ல விரும்புகிறேன் என்றால், கம்பன் விட்ட கதை, வால்மீகி விட்ட கதை, இன்னும் பலர் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு கதை, எல்லாம் கதையாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் மக்கள், இந்திய மக்கள், வடநாட்டு மக்கள், அவர்கள் ராமனை தெய்வமாக மதிக்கிறார்கள். இங்கேயும் தமிழ்நாட்டிலும் ராமன் என்ற பெயரில் இல்லை, பல பெயரில் விஷ்ணு, ராம் என்று பல பெயரில், சாரங்கபாணி, இப்படி பல பெயரில் கோயில்களை சோழர்கள் காலத்தில் கட்டினார்கள். சிலைகள் இருக்கும். இதெல்லாம் நம்பிதான் மக்கள் ஏமாந்து போய்விடுகிறார்கள். அவர்களெல்லாம் உண்மை எது, பொய் எது, எது கற்பனை என்பதெல்லாம் அவர்கள் சிந்திப்பதில்லை. ஆனால் தற்பொழுதெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துள்ளது, மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அந்த மாற்றத்திற்கு காரணம் இதுபோல பட்டிமண்டபங்கள் தான், பட்டிமன்றங்கள்.
ஆனால் அதை பற்றி இது ஒரு நம்முடைய புத்தகத்தை தேடினால் அதை பற்றி யாரும் சொல்ல மாட்டார்கள். இது கதை என்று சொல்ல மாட்டார்கள். அந்த ஒரு வரலாறாக சொல்வார்கள். ஒரு வரலாறு என்பது கட்டமைக்கப்பட்ட கற்பனை கதை என்பதை யாரும் உணர மாட்டார்கள். அது ஒரு நடந்த நிகழ்வாகவே அவர்கள் நம்புவார்கள். அப்படித்தான் பலர் ஏமாந்து விட்டார்கள். இப்பொழுது விழிப்புணர்வு வந்தது, மாறிவிட்டது என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.